ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கார்த்திகை மாதத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை மாதத்திற்கும் ஏராளமான சிறப்புகள் உண்டு. அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணியகாலம் அன்று முடவன் முழுக்கு மிக முக்கியமான ஒரு விசேஷம். அதாவது ஐப்பசி மாதம் துலாஸ்நானம் செய்ய முடியவில்லை என்றால் கார்த்திகை 1ஆம் தேதி அந்த துலாஸ்நானம் செய்தால் நமக்கு அந்த மாதம் முழுவதும் நீராடிய பலன் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு அந்த தினத்துக்கு உண்டு. இந்த கார்த்திகை மாதத்துக்கு முக்கியமான விசேஷங்கள் என்னென்றால் எல்லோருக்கும் ஞாபகம் வரக்கூடிய திருவண்ணாமலை கார்த்திகை தினத்தன்று, கார்த்திகை நட்சத்திரத்தன்று அந்த தீபம் ஏற்றுவார்கள். திருவண்ணாமலை தீபம். மறுநாள் சர்வாலய தீபம், வைஷ்ணவ ஆலயங்களில் தீபம் ஏற்றப்படும். இவையெல்லாம் மிக முக்கியமான விசேஷங்கள். இன்னும் அதில் விசேஷங்கள் உண்டு. என்னென்றால் திருமங்கை ஆழ்வார் திருநட்சத்திரம் வரும். கார்த்திகை நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்தார், திருமங்கை ஆழ்வார் திருநட்சத்திரம். அதன் பிறகு பார்த்தோமானால் அந்த கார்த்திகை மாதத்தில் கைசிக ஏகாதசி மிக முக்கியமான ஒரு விசேஷம். அதாவது கைசிக ஏகாதசி என்பது வைஷ்ணவ ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி வருகிறது பார்த்தீர்களா? அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு சரியாக 30 நாட்கள் முன்பு வரக்கூடியது கைசிக ஏகாதசி. அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபட்டால் விஷ்ணுவின் அருள் நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த கைசிக ஏகாதசி எங்கு பிரசித்தி என்றால் திருக்குறுங்குடி நம்பி கோயில் என்று சொல்வார்கள். நெல்லை மாவட்டத்தில் களக்காடு செல்கிற வழியில் அதை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் இந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசம். அது ஒரு திவ்ய தேசம். அன்றைய தினம் அங்கு ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள். அந்த கைசிக ஏகாதசி அந்த திருக்கோயில் புகழ் பெற்றது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விசேஷங்கள்லாம் இந்த கார்த்திகை மாதம் வரும். அது மட்டுமல்ல, இந்த கார்த்திகை மாதம் எப்படி என்றால் இந்த வருஷம் வருகிற கார்த்திகை மாதம் மொத்தம் 29 நாட்கள். அதில் மாத பிறப்பு அன்று கார்த்திகை 1ஆம் தேதியே திங்கட்கிழமையாக அமைந்துள்ளது. ஆக 1ஆம் தேதி சோமவார பிரதோஷம் ஒன்று. அதன் பிறகு 29 நாட்களில் மொத்தம் 5 திங்கட்கிழமை அமைந்துள்ளது. 1ஆம் தேதி கார்த்திகை 1 திங்கட்கிழமை, அதன் பிறகு 4, ஆக மொத்தம் 5 திங்கட்கிழமை அமைந்துள்ள ஒரு மாதம், சிறப்பான ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் அந்த சோமவாரத்தில் என்ன குறிப்பாக சிவன் கோயில் நடைபெறும் என்றால் சங்காபிஷேகம் என்பது மிக சிறப்பாக நடைபெறும். அந்த சங்காபிஷேகம் நாம் தரிசிக்க வேண்டும். தரிசித்தால் நம்முடைய தோஷங்கள், அது என்ன தோஷம்? ராகு கேது தோஷம், அதன் பிறகு சந்திர தோஷம், இதெல்லாம் இருந்தால் கூட நம்மை விட்டு விலகிவிடும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த கார்த்திகை சோமவார சங்காபிஷேகத்துக்கு உண்டு. எல்லா சிவன் கோயிலும் திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை என்று சங்காபிஷேகம் நடைபெறும். இது சகல தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒன்று.
அதன் பிறகு இந்த பிரதோஷ தினத்தன்று, அந்த கார்த்திகை 1ஆம் தேதி வருகிறது, அந்த பிரதோஷ தினத்தன்று நாம் சிவபெருமானை வழிபட வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாள் விருச்சிகத்தில் சூரியன் இருப்பார். அந்த மாதம் முழுவதும் சூரியன் விருச்சிக ராசியிலேயே இருப்பார். அதன் பிறகுதான் தனு ராசி, மார்கழி 1ஆம் தேதி சொல்லி தனு ராசி. ஆக மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது இந்த வருஷம் வருகிற கார்த்திகை மாதம். மங்களானி பவந்தி.